ரீசெண்டாக நடக்க போகிற இன்டர்நேஷ்னல் கபடி டோர்னமெண்ட்டான பங்கபந்து கப் பற்றின ஒரு சில அப்டேட்ஸ் இதில் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. அண்டு tamilnadu டீம்ஸ் ஆடிட்டு இருக்க yuva kabaddi series tamilnadu edition 2024 பற்றின அப்டேட் உங்களுக்காக. அண்டு Sudhakar ஏன் yuva kabaddi series 2024 ஆடலை ஜெயசித்ரா கிளப்புக்கு அப்படிங்கிறதையும் நான் தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்ம கன்னியாகுமரியில் Chettikulam kabaddi tournament all India level நடந்துருந்துச்சு. அதை பற்றின ஒரு சில அப்டேட் உங்களுக்காக இந்த வீடியோவில். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சார் சார் ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார்.
ஒரே ஒரு ஒன் நிமிட்டுங்க.
Hello every friends, one minute please.
So friends, first ரொம்ப ரொம்ப முக்கியமான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இங்கே வந்து பாகிஸ்தான் வந்து பங்கபந்து கப்பில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அது என்ன ரீசன் அப்படிங்கிறதெல்லாம் தெரில, பட் ரிப்போர்ட் வந்திருக்கு. அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா பங்கபந்து இன்டர்நேஷ்னல் கபடி கப் 2024, அதாவது 4th எடிஷனில் பாகிஸ்தான் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறது கிடையாது. அதற்கு பதிலாக ஆப்பிரிக்கன் கண்ட்ரியான உகாண்டா வந்து பங்கபந்து கப்பில் ப்ளே பண்ணும் அப்படிங்கிறத அப்டேட் பண்ணியிருந்தாங்க. உகாண்டா வந்து ஃபர்ஸ்ட் டைமாக வந்து ப்ளே பண்ணுறாங்க பங்கபந்து கப் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அண்டு முன்னாடி வீடியோவில் பல டீம்ஸ் இதுக்கப்புறமா ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ண ஆரம்பிச்சுவாங்க அப்படிங்கிறத நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த வகையில் ஸ்ரீலங்கா ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸில் ப்ளே பண்ணியிருந்த மிலிண்டா சதுரங்கா அவர் தலைமையின் கீழ் ஸ்குவாட் அப்படிங்கிறது அனௌன்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. பார்க்க ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. பட் எல்லாருமே ஒரு மாதிரி புது பிளேயர்ஸாக இருக்காங்க. அதே மாதிரி நேபாள் டீமும் எக்ஸ்பீரியன்ஸ்டு பிளேயரான கான்ஷியாம் அவரோட கேப்டன்சியின் கீழ், அதாவது ஹரியானா ஸ்டீலர்ஸ்ல அந்த பிளேயரை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு போட்டி நம்மளோட மன்பிரீத் சிங் பிளே பண்ண வச்சிருப்பாரு. அண்ட் பயங்கரமாக இவரை கைட் பண்ணியிருப்பாரு. அவர் தலைமையின் கீழ் ஒரு யங் ஸ்குவாடை கூப்பிட்டு வந்திருக்காங்க நேபாள். என்ன பண்ண போறாங்கிறத வெயிட் பண்ணி தெரிஞ்சுப்போம். போலண்டும் அவங்களோட ஸ்குவாடை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு புதுசாக தான் இருக்கும். போலண்ட் மாதிரியான டீம்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருக்க கூட வாய்ப்பு கம்மி தான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் உகாண்டா, நான் சொல்லியிருந்தேன் பங்கபந்து கப்பில் ஃபர்ஸ்ட் டைம் பார்ட்டிசிபேட் பண்ணுற ஒரு டீம். ஸோ உகாண்டாவும் தங்களோட ஸ்குவாடை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. உகாண்டாவுக்கு வந்து இது கண்டிப்பாக ஒரு சூப்பரான இயர் அப்படின்னு நான் சொல்லுவேன். இங்கே பங்கபந்து கப்பில் அவங்களுக்கு இடம் கிடைச்சிருக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு. கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் T20 world cup 2024 அவங்க வந்து கலந்துக்க போகிறாங்க. 20 டீமில் ஒரு டீமாக பெரிய டீம்ஸ் கூட போட்டி போட போகிறாங்க. பெரிய எக்ஸைட்மெண்ட் கண்டிப்பாக உகாண்டாவுக்கு கண்டிப்பாக கிடைச்சிருக்கும், அதில் எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. அதே தொடர்ந்து மலேசியாவும் தங்களோட யங் ஸ்குவாடை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதெல்லாம் விட பெரிய விஷயம், இந்தியா வந்து பங்கபந்து கப்பில் பார்ட்டிசிபேட் பண்ணல, அது எல்லாருக்குமே தெரியும். பட் ஒரு இந்தியன் கோச் பங்கபந்து கப்பில் இருக்காரு. தாய்லாந்தோட ஹெட் கோச்சா பட்னா பைரட்ஸோட முன்னாள் கோச்சான ரவி ஷெட்டி அவர் வந்து அப்பாயிண்ட் பண்ணப்பட்டிருக்காரு. அவர் லீட் பண்ணி தான் தாய்லாந்து ஸ்குவாட் வந்து இப்போதைக்கு அனௌன்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஐ மீன் அவரோட கைடன்ஸ் கீழ தான் தாய்லாந்து ஸ்குவாட் இப்போதைக்கு அனௌன்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரியான பல விஷயங்கள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு பங்கபந்து கப்பை பொறுத்த வரைக்கும். அதற்கான ரிசல்ட்டும் நான் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். அடுத்ததா yuva kabaddi series tamilnadu edition 2024. So அதில் நான் வந்து சொல்லியிருந்தேன், ஆல்ரெடி போல் ஏ மேட்சஸ்லாம் முடிஞ்சிருச்சு, அதற்கான டாப் ரைடர்ஸ் லிஸ்ட்லாம் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போல் பிக்கான மேட்சஸும் முடிஞ்சிருச்சு. அதை முடிச்சுட்டு ஸோ இப்போ அவங்க வேற மேட்சுக்கே மூவ் பண்ணி போயிட்டாங்க, பூஸ்டர் ரவுண்ட் டீம்ஸ் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நடந்துட்டு இருக்கு. A1 Vels university, B1 Christ university, அதாவது கொஞ்சம் மிக்ஸ்டாக நடக்கும். போல் பியை பொறுத்த வரைக்கும் டேபிளில் வந்து பார்த்தீங்கன்னா பிரிஸ்ட் யூனிவர்சிட்டி தான் ஃபர்ஸ்ட் பிளேஸில் பிடிச்சிருந்தாங்க. 7 மேட்ச்சில் 6 வின்னு. அதுக்கப்புறமா இதை தொடர்ந்து Duraisingam, Sami academy, Chennai sports, Sivaganga warriors, AMKC Gopi, SRM university, PK sports 7ல் ஒரு போட்டி மட்டுமே வின் பண்ணி கடைசி பிளேஸில் இருந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா போல் பியோட ரிசல்ட்டு. அண்ட் போல் பியில் டாப் 5 ரைடர்ஸ், டாப் 5 டிஃபெண்டர்ஸ் யார் யார் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். டாப் 5 ரைடர்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நௌஷத் 73 புள்ளிகளோட இருக்காரு. சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நௌஷத் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை ஸ்போர்ட்ஸ் கிளப்பை சேர்ந்தவர். அண்ட் அதை தொடர்ந்து சாமி ஸ்போர்ட்ஸ் அகாடமி பிளேயரான K7 ராஜா 61 புள்ளிகள் எடுத்திருந்தாரு ரைடிங்கை பொறுத்த வரைக்கும். அண்ட் அதை தொடர்ந்து மூணாவது இடத்துல துரைசிங்கம் அந்த கிளப்ல இருந்து 57 புள்ளிகள் எடுத்திருந்தாரு இ டிராவிட். அதை தொடர்ந்து பெரியார் ஸ்போர்ட்ஸ் கோபி அதுல இருந்து 53 புள்ளிகள் எடுத்திருந்தாரு மனோஜ். அவர் வந்து பாத்தீங்கன்னா 4th highest right ஸ்கோரரா இருந்தாரு. அண்ட் then ஐந்தாவது இடத்துல மனோஜ் பட்டாணி இருந்தாரு 48 புள்ளிகளோட. டிஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் துரைசிங்கம் கிளப்போட டிஃபெண்டரான கே கணேஷ் 25 புள்ளிகள் எடுத்திருந்தாரு. அண்ட் then அதை தொடர்ந்து முகமது சாத்திக் 21 புள்ளிகள் எடுத்திருந்தாரு. அதுக்கப்புறமா PK ஸ்போர்ட்ஸ்ல இருந்து பிரசாந்த் ராமன் 18 புள்ளிகள் எடுத்திருந்தாரு. அண்ட் then PK ஸ்போர்ட்ஸ்ல இருந்து இன்னொரு டிஃபெண்டருமே இருந்தாரு பாஸ்கரன் யுவராஜ், அவரும் 18 புள்ளிகள். துரைசிங்கம் கிளப்ல இருந்து ஜே அர்ஜுனன் 17 புள்ளிகள் எடுத்திருந்தாரு. ஸோ இந்த மாதிரியான கிளப்ஸ்ல இருந்து இந்த மாதிரியான top 5 raiders, top 5 defenders பார்க்க நல்லா இருக்கு. இவங்க எல்லாருமே ஃபியூச்சர் ஆஃப் kabaddi tamilnadu அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. பார்க்க இதெல்லாம் நல்லா இருக்கு. yuva kabaddi series இப்போதைக்கு நல்லாவே போயிட்டு இருக்கு. லைவ் எங்க பார்க்கறதுன்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ லைவ் பார்க்கறதுக்கு ஸ்கை ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் இருக்கு. அப்படி இல்லாட்டி GK sports kabaddi அப்படிங்கிற ரெண்டு சேனல்லுமே லைவ் அப்படிங்கிறது டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. முடிஞ்சா பாருங்க, ஹைலைட்ஸும் அங்கே கிடைக்கும். அண்ட் Sudhakar மேட்டருக்குள்ள வரேன். Sudhakar ஏன் yuva kabaddi series 2024 அவங்களோட ஓன் கிளப்பான ஜெயசித்ரா கிளப்புக்கு ஆடலை அப்படிங்கிற கொஸ்டின் என்கிட்ட பல டைம் கேட்கப்பட்டுட்டே இருந்துச்சு. அது நான் எனக்குமே அந்த டவுட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் Chettikulam all India kabaddi tournament அப்படிங்கிறத ஒன்று அனௌன்ஸ் பண்ணாங்க. ஸோ அப்போ தான் தெரிஞ்சது அதில் ICF டீமும் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க, ICF சென்னையும் அப்படிங்கிறது. ஸோ அதில் ப்ளே பண்ணுறதுக்காக தான் Sudhakar போயிருக்காரு. ஸோ இந்த டோர்னமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஆல் இந்தியாவிலிருந்து ஹரியானா, பரோடா இந்த மாதிரி நிறைய டீம்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. பல PKL stars, Jaideep Dahiya, நம்மளோட நரேந்தர் கண்டோலாலாம் அதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தார். இந்த மாதிரியான பல ஸ்டேட்ல இருந்து பல டீம்ஸ் வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. ஐசிஎஃப் சென்னை வந்து சூப்பரான பர்ஃபார்மன்ஸை பண்ணி டைட்டில் தூக்கியிருந்தாங்க. ஸோ இதனால தான் ஐசிஎஃப் சென்னையில் ப்ளே பண்ணதுனால தான் Sudhakar yuva kabaddi சீரீஸுக்கு வரல அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. மற்றபடி வேறு எந்த ரீசனும் கிடையாது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோட குற்றம் குறைகள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.